வெற்றிக்கான வழிகள் அதிகம், உங்கள் இலக்கிற்கான பாதைகள் அதிகம். இந்த வழியில் செல்லலாமா வேண்டாமா என்ற முடிவுகளை குழப்பம் கொள்ளாமல் திடமாக எடுங்கள். அதான் வெற்றிக்கான வழி. அதனால் உங்கள் இலக்கை சரியாக நிர்ணயித்து அதற்காக உழைக்க வேண்டும். எவ்வளோ பெரிய தடைகள் வந்தாலும் அந்த தடைகள்லாம் உடைச்செறிஞ்சு நம்ம வெற்றியை தக்க வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம இலக்கை வந்து நோக்கியே நம்ம வெற்றி பெற வேண்டும். அதனால் மன அமைதியோடு இங்கே வெற்றியை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்றால் மன அமைதியோடு இருக்கணும், ரொம்ப முக்கியம். மன அமைதி வெற்றியை தக்க வைக்கும் திறவுகோல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எப்பவுமே எவ்வளோ ஒரு இடர்பாடு வந்தாலும், எவ்வளோ ஒரு கஷ்டம் வந்தாலும் உங்கள் நிலைமையை வந்து ஒரு அமைதிப்படுத்துங்க. ஆனால் அமைதியான சூழ்நிலையில் மட்டும்தான் நம்ம வெற்றியை தக்க வைக்கிறதுக்கு கண்டிப்பாக யோசிப்போம். அதனால் வெற்றியை தக்க வைக்கும் திறவுகோல் என்ன அப்படின்னா மன அமைதி மட்டுமே. அதனால் மன அமைதியோட எந்த ஒரு இலக்கையும் உங்களை வெற்றி பெற வைக்க முடியும். அதனால் மன அமைதியாக இருந்து உங்கள் வெற்றியை தக்க வைத்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.